நல்லொழுக்கமுள்ள பெண்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களே. அவர்கள் ஈமான் இறை நம்பிக்கை கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களானாலும் சரி, உங்களுக்கு முன்னர் வேதம் அருளப்பட்டவர்களின் சமுதாயங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. இந்த இடத்துல வந்து அல்லாஹ் ஒரு எக்ஸம்ஷன் வந்து கொடுக்குறான். மணி யாரை வேதம் கொடுக்கப்படும், இப்போ யாரை கல்யாணம் பண்ணோம்? ஒரு முஸ்லீம் முஸ்லீமை தான் கல்யாணம் பண்ணோம். ஸோ அதுக்கு வந்து அல்லாஹ் முதல்ல என்ன சொல்கிறான்? பெண்கள் உங்கள் நல்லொழுக்கம் உள்ள பெண்கள் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்கள். ஒழுக்கம் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கணும். அவர்கள் ஈமான் இறை நம்பிக்கை கொண்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. இப்போ ஒழுக்கம் இருக்கான்னு முதல்ல பாருங்க. அவங்க முஸ்லீமாக இருந்தாலும் ஒழுக்கம் கெட்டவங்களா இருந்தாங்க அப்படின்னா பண்ணக்கூடாது. அப்போ முஸ்லீமாகவும் இருக்கணும், ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் இருக்கணும். உங்களுக்கு முன்னர் வேதம் அருளப்பட்டவர்களின் சமுதாயங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி. வேதம் கொடுக்கப்பட்டவங்க அந்த டைமில் பனி இஸ்ராயல்கள் ப்ளஸ் யூதர்கள் கிறிஸ்தவர்கள், அப்போ இவங்களையும் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். அப்போ இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து காம்ப்ளிகேஷன். இது குரான் வந்து ஒரு அனுமதி கொடுத்துருக்கு, இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. இது என்ன சூழ்நிலையை பேஸ் பண்ணி அனுமதி கொடுத்ததுங்கிறது அது வந்து சரியாக வந்து இது வரைக்கும் வந்து அது தப்சீர்கள்லேயே அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து கிளியராக வந்து யா- சொல்ல முடியல, இந்த சூழ்நிலை ஏன் வந்தது அப்படின்ட்டு. இதில் ஒரு விஷயம் பார்க்கும்போது கல்யாணம் அப்படிங்கும்போது அவங்களும் விரும்பணும். அப்போது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட அந்த ஹுதைபியா காலகட்டத்தில் இறங்கக்கூடிய ஆயத்து இந்த சூரா. அப்போ அந்த டைமில் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா யூதர்களில் சில பனி இஸ்ராயல்கள் அவங்க ஹைபருக்கு அப்புறம் இங்கே மதீனாவில இருந்து கொஞ்சம் தூரத்தில் ஹைபரில் வந்து அவங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு இணக்கத்துக்கு வந்து அல்லாஹ் வந்து இது பண்ணுறான். அதுலேயும் வந்து என்ன இதில் அல்லாஹ் ஸ்பெசிஃபிக் பண்ணுறான், ஒரு பெண் வந்து அங்கே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆணை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, இங்கே இருக்கக்கூடிய ஆண் வந்து வேற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணலாம், அனுமதி தான். இந்த அனுமதி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் சைடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது பொதுவாக எல்லாரும் அப்படி தான் பண்ணி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு காஷ்மீரில் வந்து வேற ஊர்க்காரங்க வந்து ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாது. சரி, அந்த ஊர்க்காரங்க நீ ஆகணும்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீ கல்யாணம் பண்ணினா உனக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய நீ அந்த ஊர்க்காரனா ஆக மாட்ட, அந்த பொண்ணை வந்து நீக்கிடுவாங்க அந்த ஊர்லேருந்து. அந்த ஆண் எந்த ஊரை சேர்ந்தவரோ அவருடைய சிட்டிசன்ஷிப்புக்கு இவங்க போயிடுவாங்க. அதே தான் இன்னைக்கு வந்து காஷ்மீரில் மட்டும்தான் பொதுவாக நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா காஷ்மீரில் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் ரூல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அருணாச்சல் பிரதேச அந்த பக்கம் நிறைய ஊர்களில் வந்து இதுதான் ஸ்டேட்டஸ். இன்னர் லைன் பர்மிட் அப்படின்னு ஒன்று இருக்கும், ஐஎல்பின்னு நினைக்கிறேன், இன்னர் லைன் பர்மிட் அப்படின்ட்டு. அருணாச்சல்லாம் நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயே வந்து அது கிட்டத்தட்ட வீசா ப்ராசஸ் இருக்கும். எங்கே போகிறோம், எவ்வளோ தூரம் போகிறோம், எத்தனை நாள் தங்க போகிறோம், எங்கே தங்க போகிறோங்கிற அந்த இன்னர் லைன் பர்மிட் இல்லாமல் நீங்கள் போகவே முடியாது. காஷ்மீருக்கு கூட இன்னர் லைன் பர்மிட்டு தேவையில்லை, அப்படி தான் இருந்துச்சு. நான் சொல்கிறது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரிவோக் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போது அங்கேயும் வந்து என்ன கான்செப்ட் வச்சுருக்காங்கன்னா இந்த குடியுரிமை பொறுத்த வரைக்கும் இப்போ யாருக்கு வந்து இப்போ சொத்து வாங்க முடியாது. எங்கே நீங்கள் அருணாச்சல் பிரதேஷ்லையோ அங்கே வேறு அது மாதிரி சில எக்ஸம்ஷன் ஊர் இருக்குது.